மரத்தை கட்டிப்பிடிக்கக்கூடிய உலக சாம்பியன்ஷிப் போட்டி ஃபின்லாந்து நாட்டில் நடத்தப்பட்டிருக்கு. இதில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, மெக்சிகோ, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து பல வீரர்கள் பங்கேற்றிருக்காங்க. இயற்கையை போற்றக்கூடிய விதத்தில் இயற்கை நாடுகளில் இருந்து பல வீரர்கள் பங்கேற்றிருக்காங்க. இயற்கையை போற்றக்கூடிய விதத்தில் இயற்கைக்கும் மனிதருக்குமான அந்த உறவுகளை போற்றக்கூடிய விதத்தில் மூன்று பிரிவுகளில் இந்த போட்டி நடத்தப்பட்டிருக்கு. முதல் பிரிவை பொறுத்த அளவுக்கு அதிக மரங்களை யார் கட்டிப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக குறைந்தபட்சம் ஒரு மரத்தை வந்து ஐந்து வினாடிகள் வந்து கட்டிப்பிடிக்கணும் அப்படிங்கிறது அந்த போட்டியினுடைய விதிமுறைகளாக இருந்திருக்கு. இரண்டாவது வந்து அர்ப்பணிப்போடு கட்டிப்பிடித்தல் அப்படிங்கிறது பல நேரம் அதிக நேரம் வந்து கட்டிப்பிடிக்கக்கூடிய ஒரு போட்டியாக வந்து அந்த மரத்தை கட்டிப்பிடிக்கக்கூடிய போட்டி வந்து அந்த பிரிவில் நடத்தப்பட்டிருக்கு. கலைநயத்தோடு கட்டிப்பிடித்தல் அப்படிங்கிறது வெவ்வேறு வடிவங்களில் கட்டிப்பிடிக்கிறது. இதை வந்து முன்னாடி சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் அந்த போட்டி சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஒரு சூழலில் தான் ஏற்கனவே வந்து மரங்களோடு பேசுவோம் மரங்களாக பேசுவோம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் மரங்கள் மாநாடு நடத்தப்போவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த மாத இறுதியில் இந்த மாநாடு வந்து நடத்த இரு நடத்தப்பட இருக்குது. அதன் முன்னோட்டமாக அந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த பகுதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மரங்களை வந்து கட்டிப்பிடிச்சு அந்த மரத்தின் மீதான அன்பை பொழியக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாக இருந்ததை நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். இதே போன்று கா வரலாற்றில் பார்க்கும்பொழுது பல நிகழ்வுகள் வந்து மரங்களை பாதுகாப்பதற்காக இது போன்று மரத்தை கட்டிப்பிடிக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தியாவில் குறிப்பாக வணிக ரீதியாக மரம் வெட்டுதலை, காடை அழிக்கிறதை வந்து தடுக்க தடுப்பதற்காக உத்தரகாண்ட் மாநிலத்தில் சிப்கோ இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து தொடங்கி இருந்தது. வரலாற்றில் நீங்கள் படிச்சிருந்திருக்கலாம். மரங்கள் மற்றும் கிராமப்புற வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்காக இந்த இயக்கம் வந்து தொடங்கப்பட்டது. அப்பொழுது பெண்கள் வந்து ஒன்றா சேர்ந்து சேர்ந்து கைகளை கூப்பி அவங்க வந்து மரத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு இயக்கத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. மரங்களை